இது வழக்கமான ஒரு மேடை தான் இந்த இடம். ஆனா பார்த்தா இந்த மேடை வந்து நம்மளுக்கான ஒரு மேடை. பொதுவாக சங்கங்கள் வந்து நிறைய பார்த்துருப்போம் நம்ம. ஆனால் நம்மளுடைய தமிழ் திரைப்பட பத்திரிகையாளர் சங்கம் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். ஏன்னா ஒரு டூ தௌசண்ட் எயிட்டீனில் ஆரம்பித்தோம். நிறைய ஒரு ஸ்ட்ரகிள் இருந்தது. ஒவ்வொரு வருஷமும் தீபாவளி, பொங்கல், ஐடி கார்டு கொடுக்கறது, எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் மருத்துவ முகாம் வரைக்கும் நிறைய நடிகைகள் நம்மளுக்கு உதவி செஞ்சுருக்காங்க. அதில் எனக்கு ரொம்ப முக்கியம் சிம்ரன் மேம். எங்கேயுமே அவங்க சொல்ல மாட்டாங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. Thank you so much, love you ma'am. Deepak sir, எங்கே இருந்தாலும் உங்களுக்கு எங்களோட wishes sir. You are very pillar of us too. ரொம்ப thank you. ஒரு சங்கத்தை ஆரம்பிக்கிறத விட ஒரு சங்கத்தை நடத்துறது எவ்வளோ கஷ்டம். சங்கம்னா சட்டை கிழியுன்ற மாதிரி இங்கே எலெக்ஷன்லாம் வரும் வருஷம் வருஷம். ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம தேர்தலை சந்திக்கிறோம். ஆனால் அந்த தேர்தல் ரொம்ப ஆரோக்கியமானதாக இருக்கும். நிறைய போட்டிகள் இருக்கும். ஆனால் தலைவருக்கு மட்டும் ஒருத்தரும் நிற்க மாட்டீங்க. இந்த வாட்டி வந்து தலைவருக்கு வந்து யாராவது ஒருத்தர் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆசைப்படுறேன். நிறைய வேலை இருக்குங்க, நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அந்த பிரச்சனைகளுக்கு நம்மளே தான் நம்ம சால்வ் பண்ணிக்கிறோம். ஒரு நடிகரை ஒரு உச்சத்துக்கு தூக்கி உட்கார வைக்கிறோம் நம்மளோட எழுத்துக்களால. ஆனால் நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா நம்மள நம்ம தான் பார்த்துக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கும். நிறைய நடிகர்கள், சிவகார்த்திகேயனா இருக்கட்டும், அஜித் சார் இருக்கட்டும், தனுஷ் சாரா இருக்கட்டும், கார்த்தி சாரா இருக்கட்டும், நிறைய பேர் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த இடத்துல நம்மளை ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு ஜோனில் நம்மளை வச்சுருக்காங்க. கொரோனா டைமில் நம்மளை தேடி வந்து அவ்வளோ பேரும் உதவி செஞ்சாங்க. எப்போவுமே நம்மளை மறக்க முடியாது நம்மளால். பத்திரிகையாளர்கள் பொறுத்த வரைக்கும் நிறைய சங்கங்கள் அங்கீகாரம் இருக்குது அரசு அரசு துறையில். ஆனால் சினிமா துறைக்குன்னு எந்த அங்கீகாரம் கிடையாது. நம்ம வந்து சாமிநாதன் சார் விழாவுக்கு வரும்போது கூட செய்தித்துறை அமைச்சர்கிட்ட ஒரு கோரிக்கை வச்சுருந்தோம். அதே மாதிரி வீட்டு வசதி துறையில் இருக்கக்கூடிய பூச்சி முருகன் அண்ணன்கிட்டையும் நிறைய டைம் சொல்லியிருந்தோம். அண்ணா, நீங்கள் வந்து எங்களுக்கு ஒரு உரிய அங்கீகாரம் நீங்கள் கொடுக்கணும் சினிமா பத்திரிகையாளர்களுக்கு அப்படின்னு சொல்லி. அவரும் சகோதரி கண்டிப்பாக நான் இதை எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சமீபத்தில் ரெண்டாவது முறையாக அமைச்சரை பார்த்தேன். அப்போ கூட சொன்னேன், சார் எல்லா துறையில் இருக்கவங்களுக்கும் ஒரு அங்கீகாரம் கொடுக்குறீங்க, திரைத்துறையிலேருந்து தான் இங்கே வந்து முதலமைச்சர் அத்தனை பேர் போயிருக்காங்க, அவ்வளோ பேர் அரசுல பொறுப்பில் இருந்திருக்காங்க, நீங்கள் ஏன் எங்களை மட்டும் கண்டுக்க மாட்டீங்க அப்படின்னு சொன்னேன். அப்போ சொன்னார் சிரிச்சுட்டு, நீங்கள் செக்ரட்டரியேட்டுக்கு அடுத்த மாதம் வாங்க, உங்கள் டீம் எல்லாம் கூட்டிகிட்டு நம்ம ஏதாவது உட்காந்து பேசலாம், கண்டிப்பாக நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது சீக்கிரம் நடக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அசோசியேஷன் நடத்தும் போது முதல் முறையாக நம்ம அசோசியேஷன் மட்டும்தான் மருத்துவ காப்பீடுன்னு ஒன்று பண்ணி கொடுத்தோம். நம்ம சங்கத்தோடது மட்டும்தான் மருத்துவ காப்பீடுன்னு பண்ணி கொடுத்தோம். அது செய்தித்துறையிலேருந்து ரீசெண்ட்லி நிறைய சேனல்லேருந்து வந்து நம்ம சங்கத்தில் இணைஞ்சிங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு விஷயத்தை எடுத்து நடத்தி அதை சிறப்பாக கொண்டு போகிறது தான் ரொம்ப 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 முக்கியமான விஷயம். இத்தனை வருஷமும் என் கூடவே இருந்து என்னோடு பயணித்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.
சிம்ரன் மேனுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அவங்களோட ஒவ்வொரு வளர்ச்சியும் கிட்டத்தட்ட வந்து பத்து வருஷமா நான் சிம்ரன் மேடத்தை பார்த்துட்டு இருக்கேன். அவங்க அப்படியே தான் இருக்காங்க. இடையாலும் உடையாலும் நடையாலும் ரசிகர்களை எப்பவும் மனசுல நிறைய ஃபேன் ஃபாலோவர்ஸ் அவங்களுக்கு இருக்காங்க. அவங்களுடைய பாடல்களும் சரி, அவங்களோட நடனமும் சரி, புதுசாக வர ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து ஒரு பெரிய எக்ஸாம்பிள் யாருன்னா சிம்ரன் மேடம் தான். சிம்ரன் மேடம் மாதிரி டான்ஸ் ஆடுவீங்களா, சிம்ரன் மேடம் மாதிரி ஆக்டிங் பண்ணுவீங்களா அப்படின்னு தான் முதல்ல எல்லாருமே கேட்குற கொஷின். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவ்வளோ வருஷம் ஜேர்னியில் நாங்களும் உங்க கூட இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருக்கு மேம். அதோட அவங்களோட husband Deepak sir such a lovely person. வெக்கப்படுறாங்க நிஜமா. எனக்கு எப்பயுமே மேடம் சப்போஸ் ஒரு ரிங்கில் ஏதாவது எனக்கு ரிப்ளை வந்துடும். சப்போஸ் மேடம் பண்ணல அப்படின்னா என்னோட அடுத்த கால் ஆட்டோமேட்டிக்காக தீபக் சாருக்கு தான் போகும். உடனே நான் அவங்களுக்கு கால் பண்ணிடுவேன். அப்புறம் மேடமே லைனில் வந்துடுவாங்க. என்ன கவிதா அப்படி கேட்பாங்க. இப்போ கூட நான் எத்தனை மணிக்கு இருக்கணும், நான் வந்து அங்கே என்ன பண்ண போகிறேன் எல்லாம் எனக்கு மெசேஜ்லேயே கேட்டாங்க. மேடம் நீங்கள் வாங்க மேடம் எங்கள் ஃபங்க்ஷனுக்கு வந்து எங்களுக்கு ஐடி கார்டு கொடுக்கணும், ரிப்போர்ட்டர்ஸ் கூட கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கணும், ஷுவராக கவிதா வரேன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட one and half hours travel பண்ணிட்டு வராங்க செல்ஃப் டிரைவிங்லேருந்து. அப்புறம் அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட கொடுத்து அதனால தான் அந்த டிலே ஆகிடுச்சு. ஸோ எல்லாரும் ஒரு டைம் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நானும் அதை கன்வே பண்ணிடுறேன்.